தாய்மொழியில் பேசணும், தாய்மொழியில் சிந்திக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. தாய்மொழியில் சிந்திக்கிறது தான் வந்து எளிதாகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும், வளமாகவும் இருக்கும். அது மாதிரி அதை விட மிக முக்கியமானது வட்டார மொழியில் சிந்திக்கணும், வட்டார மொழியில் பேசணும். வட்டார மொழியில் அப்போ வட்டார மொழியில் நாம் சிந்திக்கணும்னா வட்டார மொழியில் பேசணும். நாம் என்ன இப்போ எப்படி இப்போ எந்த மொழியில் பேசுகிறோமோ அந்த மொழியில் தான் நம்ம மனசை சிந்திக்கும். சிலர் சொல்லுவாங்க, நாம் என்ன தான் ஆங்கிலம் படித்தாலும் நாம் வந்து நம்முடைய மனசு வந்து தமிழ் தாய்மொழியில் தான் சிந்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நாம் வந்து எந்த மொழியில் அதிகமாக பேசுகிறோமோ, எந்த மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அதிகமாக பேசுகிறோமோ அந்த மொழியில் நம்ம மனசை சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நம்ம பேச்சு தான் நம்முடைய சிந்தனைக்கான மொழியை தேர்ந்தெடுக்கிறது. அதுபோன்று நம்முடைய சிந்தனை கூட எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரொம்ப எளிதாக சிந்திக்கணும். அதாவது சிந்திப்பதே நமக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாது. பேசுகிறதே கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நமக்கு சிந்திக்கிறதும் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம பேசுகிறத எளிதாக பேசணும் அப்படின்னா பேசினா தான் எளிதாக சிந்திக்க முடியும். எளிதாக சிந்திக்கும் பொழுது தான் எளிதாகவும் பேசவும் முடியும். எளிதாக யோசிக்கணும், எளிதாக கற்பனை செய்யணும். நம்ம மனதின் செயல்பாடுகள் எளிதாக இருக்கணும் அப்படின்னா அது நம்ம வட்டார மொழியில் இருக்கணும். முதல்ல தாய்மொழியில் இருக்கும், அது தாய்மொழியில் இருக்கணும். அதையும் கடந்து என்ன பண்ணணும், இன்னும் ஆழமாக போகணும். எங்கன்னா வெறுமனே தாய்மொழியில் சிந்தித்து விட்டாலே எல்லாமே சரியாகிவிடுது. வெறுமனே தாய்மொழியில் பேசிட்டாலே நாம் வந்து சிறப்பானவர்களாக ஆகிவிட முடியாது. வட்டார மொழியில் சிந்திக்கணும், வட்டார மொழியில் பேசணும். அதுக்கு நம்ம அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறையோடு அமைச்சிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நம்ம மூளை வந்து சிறப்பாக சிந்திக்கும், நம்ம சிறப்பாக பேச முடியும். அப்படின்னா அதுக்காக நாம் என்னெல்லாம் பண்ண வேணும் அப்படின்னா, நம்ம சிறப்பாக சிந்திக்கணும், சிறப்பாக பேசணும். நம்முடைய எண்ணங்கள், யோசனைகள், கற்பனைகள் இது எல்லாமே ரொம்பவும் சிறப்பாகவும் எளிமையாகவும் இருக்கணும். அதே மாதிரி சிறப்பாகவும் இருக்கணும், வளமையாகவும் இருக்கணும். அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாம் என்ன பண்ணணும், நாடோடிகளாக அலையிறதை நிப்பாட்டணும். திருநெல்வேலியில் இருக்கிற ஒருத்தன் வந்து ஒரு குடும்பம் சென்னைக்கு குடியேறுறதும் வெளிநாட்டுக்கு போகிறதும் இந்த மாதிரியான நாடோடித்தனமான நகர்வுகள், குடியேற்றங்கள் இதெல்லாம் வந்து என்னென்னா வட்டார மொழியில் சிந்திப்பதை நமது மூளையிலிருந்து அகற்றிவிடும். அந்த சிந்தனை ஓட்டத்தை மூளையிலிருந்து அகற்றிவிடும். அப்போ வந்து மூளை வந்து கஷ்டப்பட்டு சிந்திக்க ஆரம்பிச்சிடும். கலப்பு ஏற்படுது. ஒரு வட்டார மொழி, சென்னை திருநெல்வேலி வட்டார மொழி, திருநெல்வேலியில் உள்ள ஒருத்தர் வட்டார மொழியில் பேசிகிட்டு இருக்கார். அவர் பிழைப்புக்காக என்ன பண்ணுறாரு, படிப்பு பிழைப்புக்காக சென்னைக்கு போகிறாரு அல்லது கோயம்புத்தூருக்கு போகிறாரு. அங்கே உள்ள மொழி வட்டார மொழியோட ஒரு கலப்பு ஏற்படுது. அப்போ புதுவிதமான ஒரு பேச்சு உருவாகுது. இது எல்லாமே கடினமானது.
கடினமானது. எப்படி தாய்மொழியில் பேசுகிற ஒருத்தர் வந்து ஆங்கிலத்தில் பேசுகிறார் அப்படின்னா அது எந்தளவுக்கு கடினமானதோ, அது மாதிரி ஒரு வட்டார மொழியில் பேசுகிற ஒருவர் இன்னொரு பகுதிக்கு சென்று குடியேறும் பொழுது அந்த வட்டார மொழியில் பேச அவர் முயற்சிக்கிறார். ஏன்னா நம்ம இன்னொரு இடத்துக்கு போனால், நம்ம வந்து இன்னொரு இடத்துக்கு போனால் அவங்க பேசுகிற மொழியை தான் நம்ம பேசி ஆகணும். நம்ம வந்து அமெரிக்காவுக்கு போனால் அங்கே ஆங்கிலம் பேசுவாங்கன்னா நம்ம அந்த ஆங்கிலத்தில் பேசினா தான் அங்கே வாழ முடியும். அதே மாதிரி ஆங்கிலேயர் அமெரிக்காக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா அப்போ கூட அவன் ஆங்கிலத்தில் பேசிட்டு போயிடுவான். ஏன்னா இங்கே ஃபுல்லாக ஆங்கிலம் தான் இருக்குது. அது நம்ம எந்த பகுதிக்கு செல்கிறோமோ அந்த பகுதியில் என்ன மொழி பேசுகிறாங்களோ அந்த மொழியை தான் நம்ம பேசணும். கர்நாடகா போனால் நம்ம வந்து தமிழில் பேசிகிட்டே நமக்கு அங்கே உள்ள கர்நாடக மொழியும் நமக்கு கன்னட மொழியும் நமக்கு தெரியணும். கேரளாவுக்கு போகிறோமா அங்கே உள்ள கேரளா மொழியும் நமக்கு தெரியணும். அப்போ தான் அங்கே வந்து நம்ம ஒழுங்காக நம்முடைய வாழ்க்கை எளிதாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம வட்டார மொழியும் நம்ம வந்து திருநெல்வேலிக்கு போகிறோமா அங்கே என்ன வட்டார மொழி பேசுகிறாங்களோ அதே நம்ம கற்றுக்கணும். கற்றுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அப்போ தான் நம்ம அவங்க கூட நம்ம வந்து ஒரு இயல்பாக வாழ முடியும். இயல்பாக இல்லைன்னா நம்ம வித்தியாசமாக இருக்கும். நாம் வந்து திருநெல்வேலி பாஷையிலே பேசணுன்னா அவங்க நம்மளை எல்லோரும் வித்தியாசமாக பார்ப்பாங்க. அதனால் வந்து ஒரு பகுதிக்கு போகும்போது அந்த வட்டார மொழியில் பேசுகிறது தான் நமக்கு சிறப்பாக இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு குடியேறுகிற ஒருவர் இன்னொரு பகுதியில் பேசப்படுகிற அந்த வட்டார மொழியை கற்றுக்கொள்ளும்போது அவருக்கு அந்த வட்டார மொழியில் பேசுவது கடினமானது தான், சிரமமானது தான். ஆதலால் அவர்களது பேச்சு, பேசுகின்ற திறன், சிந்திக்கின்ற திறன் அனைத்தும் கடினமாக மாறிவிடும். அவர் அது கடினமாக மாறும்போது என்னென்னா அவருக்கு கோபம் வரலாம், டென்ஷன் வரலாம், உறவு முறை அவ்வளோ ஈஸியாக அமையாது. ஒரு ஃப்ளோவாக வந்து மனசு சிந்திக்காது, மனசு யோசிக்காது, பேசுகிறதுக்கே எரிச்சல் படும். எளிதாக நல்லா வட்டார மொழியில் பேசி பழகிட்டு இந்த மாதிரி ஏதோ இன்னொரு பகுதிக்கு பிழைப்புக்காக போகும்போது அங்கே உள்ள பேச்சுக்களெல்லாம் பேசும்போது அந்த அந்த அங்கே உள்ள வட்டார மொழியில் பேசும்போது சிரமத்தை உணரும், சிரமப்படும். அதனால் இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம சிறப்பாகவும் சிந்திக்கணும், சிறப்பாக பேசணும். அப்போ தான் நம்முடைய உறவு முறைகள் நல்லாயிருக்கும், நம்முடைய ஆளுமை திறன் நல்லாயிருக்கும். ஆளுமை திறன், நம்ம பேசுகிறது தான் ஆளுமை திறன். பேசுகிறது, சிரிக்கிறது, மகிழ்ச்சியாக வாழ்வது எல்லாம் பேசுவதை அடிப்படையாக கொண்டது. மகிழ்ச்சி பேசுவதை அடிப்படையாக கொண்டது. மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது பேசுவதை அடிப்படையாக கொண்டது. அதனால் நம்ம மகிழ்ச்சியாக வாழ்வது தான் நம்முடைய ஆளுமை திறன். ஒருத்தர் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வாழ்கிறாரோ அவர் ஆளுமை மிக்கவர் அப்படின்னு நம்ம வந்து, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாம் அவரை அடையாளம் காணலாம். அப்படி இருக்கும் பொழுது நாம் தாய்மொழியில் பேச வேண்டும் என்பது ஒரு இது. அந்நிய மொழியில் பேசக்கூடாது. அதன் பிறகு தாய்மொழியில் பேச வேண்டும். தாய்மொழியில் பேசிவிட்டால் மட்டும் போதுமா? போதாது. அது 50% தான். அதையும் தாண்டி வட்டார மொழியில் பேச வேண்டும். வட்டார மொழியில் பேசினால்தான் நமது மனம் வட்டார மொழியில் சிந்திக்கத் தொடங்கும். வட்டார மொழியில் சிந்தித்தால்தான் நமது சிந்தனை சிறப்பாக அமையும். இப்போ நான் பேசுகிறது வந்து ஒரு மாதிரி செய்தி வாசிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வட்டார மொழி இல்லை, ஆனாலும் வட்டார மொழியோட ஒரு வாடை அடிக்கத்தான் செய்யும். அது மாதிரி நானும் வட்டார மொழியில் பேசணும். பேசுகிறதுக்கு தயக்கமாக இருக்குது. நான் இந்த உண்மையை சொல்கிறேன். நானே இந்த ஆடியோ போடும்போது நான் வட்டார மொழியில் பேசலை, ஆனால் தனிப்பட்ட முறையில் நான் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறேன். அது எந்த அளவுக்கு பொருத்தமாகவும் இருக்கும். நான் அந்த பகுதிக்கே போய் என்னுடைய பிறந்த ஊருக்கே நான் போய் அங்கே வந்து நான் என்னுடைய வட்டார மொழியில் பேசும்போது அது அந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்காது. அதனால் இன்னும் நான் சின்ன வயசில் எங்கள் ஊரில் பேசின, எங்கள் ஊர்க்காரங்க பேசின வட்டார மொழி இன்றைக்கி நான் எங்கள் ஊருக்கு போனால் அங்கே கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அல்லது சின்ன வயசில் கொஞ்சம் பாமரத்தனமாக கூட இருக்கலாம், வன்முறை கலந்திருக்கலாம். இப்பொழுது கொஞ்சம் நாகரிகமாக மாறி இருக்கலாம். நான் எனது பகுதியைச் சேர்ந்த அந்த வட்டார மொழி அதுதான் என்னுடைய தாய்மொழி. அந்த தாய்மொழி இப்பொழுது கொஞ்சம் நாகரிகமாகவும் சீர்திருத்தங்களை ஏற்றுக்கொண்டதாகவும் வன்முறை குறைவாகவும் அது மாறியிருக்கலாம். ஆதலால் நாம் வந்து தாய்மொழியில் சிந்திப்பது மட்டும் போதாது, தாய்மொழியில் யோசிப்பது மட்டும் போதாது, வட்டார மொழியில் யோசிக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் நாடோடியாக வாழ்வதை தவிர்க்க வேண்டும். சொந்த ஊரை விட்டு வேறு தொலைவில் உள்ள ஒரு ஊருக்கு சென்று குடியேறுவதை நாம் விரும்பக்கூடாது. சொந்த ஊரில் தான் நாம் குடியேற வேண்டும். அப்பொழுதுதான் நமது மனம், நமது சிந்தனை, யோசனை, பேச்சு அனைத்திலும் ஒரு வட்டார இயல்பான இயற்கையான ஒரு வட்டார வழக்கு வந்து அமையும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை எளிதாகவும் சிறப்பாகவும் வளமாகவும் அமையும். வட்டார மொழியில் பேசுவோம், தாய்மொழியில் பேசுவோம், தாய்மொழியில் சிந்திப்போம். அதன் பிறகு தாய்மொழியை அடிப்படையாக கொண்ட வட்டார மொழியில் பேசுவோம், வட்டார மொழியில் சிந்திப்போம். வட்டார மொழியில் பேசினால்தான் வட்டார மொழியில் நமது மனம் சிந்திக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனை பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்க. ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.